ATM ஐ மின்னல் வேகத்தில் உடைத்து கொண்டு உள்ளே வந்த கருப்பு நிற சிறிய உருவம், பார்த்ததும் பதறியடித்துக் கொண்டு ஓடிய மனிதன். கேரள மாநிலத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். கேரள மாநிலத்தில் உள்ள ஒரு ATM-இல் ஒரு முதியவர் பணம் எடுக்க சென்றுள்ளார். அந்த ATM கண்ணாடியை உடைத்துக் கொண்டு ஏதோ மின்னல் வேகத்தில் உள்ளே வந்துள்ளது. அப்போதுதான் தெரிந்தது அது ஏதோ உயிரினம் என்று. பின்னர் அதை பார்த்த முதியவர் பதறியடித்துக் கொண்டு அங்கிருந்து ஓடியுள்ளார். அந்த சிறிய உருவம் கதவை உடைத்துக் கொண்டு வந்ததால் கண்ணாடிகள் எல்லாம் சில்லு சில்லாய் நொறுங்கி போனது. பின்னர் தான் தெரிய வந்தது அது சிறிய நிற பன்றி என்பது. இந்த ஒரு CCTV காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதே வேளையில் இது வைரலாக பரவி வருகிறது. கடவுளை காண கோயிலுக்கு ஆசை ஆசையாக வந்த மனிதன் கோயிலுக்குள்ளேயே நெஞ்சை பிடித்து நொடியில் பிரிந்து போன உயிர். சமூக வலைதளங்களில் கண்களை கலங்க வைத்த சம்பவம். ஹைதராபாத் நகரில் KPHB காலனியில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவில் ஒன்று உள்ளது. அங்கு விஷ்ணுவர்தன் என்கிற 31 வயதான பக்தர் ஒருவர் சாமி கும்பிடுவதற்காக வந்துள்ளார். அப்போது அவர் கோயிலுக்குள் வந்ததும் எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடந்துள்ளது. ஆம், அவர் கோயிலுக்குள் நுழைந்ததும் நெஞ்சை பிடித்து திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அருகில் இருந்தவர் அவருக்கு உதவவும் முயன்றுள்ளார். பின்னர் தான் தெரிய வந்தது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துள்ளது என்பது. இந்த ஒரு CCTV காட்சி அனைவரையும் நோக்கடிக்க செய்துள்ளது. பின்னர் இது குறித்து போலீசாரும் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
உங்க வாயில டீச்சர் ஒட்ட சொன்னாங்களா பிளாஸ்டரு? அப்புறம் யார் ஒட்டுனது?
மிஸ்ஸு நான் ஒன் பாத்ரூம் எங்க போயிட்டாங்களா, இந்த ராகவன் இருக்கான்ல, மிஸ்ஸுக்கு தெரியாம டேப் எடுத்துட்டு வந்து இங்கே வாயில ஒட்ட வந்துட்டான்.
ம். ஆ. ஆ. ஒட்ட வந்துட்டான், ரைட்டு. யார் போட்டோ எடுத்தது அதை?
மூணாவது மிஸ்.
மூணாவது மிஸ் எடுத்தாங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்தாங்களா, மறுவாட்டி ஒட்டி எடுத்தாங்களா?
நான் எடுத்துட்டு குப்பை தொட்டில் போட சொன்னாங்க. போட்டுட்டு மறுபடியும் எடுத்துட்டு வர சொல்லிட்டு வாயில ஒட்டி போட்டாங்க.
ஆசிரியர் எங்கள் வாயில் டேப் ஒட்டவில்லை என திடீரென்று மாணவி பேசிய வீடியோ இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.